ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெற்று முடிந்தது. மாலை ஆறு மணி நிலவரப்படி எழுபது சதவீத வாக்குகள் பதிவாகின என தகவல் வெளியாகியுள்ளது. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவாக இருந்த ஈ வி கே எஸ் இளங்கோவன் மறைவை ஒட்டி இத்தொகுதிக்கு கடந்த மாதம் ஏழாம் தேதி இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டு கடந்த மாதம் பத்தாம் தேதி வேட்புமனு தாக்கல் தொடங்கி பதினேழாம் தேதி வரை நடைபெற்றது. திமுக சார்பில் வி சி சந்திரகுமார், NaamTamilarKatchi சார்பில் சீதாலட்சுமி உள்பட நாற்பத்தி ஆறு பேர் களத்தில் உள்ளனர். பிரதான எதிர்க்கட்சி AIADMK, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் தேர்தலை புறக்கணித்துள்ளன. இந்த தேர்தலில் ஆண் வாக்காளர்கள் ஒரு லட்சத்து பத்தாயிரத்து நூற்று இருபத்தி எட்டு பேரும், பெண் வாக்காளர்கள் ஒரு லட்சத்து பதினேழாயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஒரு பேரும், மூன்றாம் பாலினத்தவர்கள் முப்பத்தி ஏழு பேரும் என மொத்தம் இரண்டு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி ஆறு வாக்காளர்கள் உள்ளனர். இவர்கள் வாக்களிக்க வசதியாக ஐம்பத்தி மூன்று இடங்களில் இருநூற்று முப்பத்தி ஏழு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்ட நிலையில் மக்கள் ஆர்வமுடன் காலை முதலே வாக்களித்தனர். காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை ஆறு மணியளவில் முடிவுற்றது. மாலை ஆறு மணி நேர நிலவரப்படி எழுபது சதவீத வாக்குகள் பதிவாகின என தகவல் வெளியாகியது. வாக்குப்பதிவு நிறைவடைந்த நிலையில் வேட்பாளர்களின் முகவர்கள் முன்னிலையில் வாக்குப்பதிவு இயந்திரங்களுக்கு சீல் வைக்கப்பட்டு வாக்கு எண்ணும் மையமான சித்தோடு அரசு இன்ஜினியரிங் கல்லூரிக்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அறைகளில் வைக்கப்பட்டு அவை பூட்டி சீல் வைக்கப்படுகிறது. பின்னர் வருகிற எட்டாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறவுள்ளது.